அப்போ இந்த நிம்மதி நமக்கு வர்றதுக்கு காரணம் வளர்ப்பு. அந்த வளர்ப்பை கொண்டு வர்றதுக்கு எளிது யோகிகளுடைய வழிபாடு. ரொம்ப ஈஸி. அந்த வழிபாடு ஒன்ஸ் அவங்க பிடிச்சிட்டாங்க, ஒரு தப்பான வழிக்கே போக மாட்டாங்க. அதனால ஒவ்வொருத்தரும் நம்ம பிறப்பின் ரகசியம் தெரியணும்னா யோகிகள் வழிபாட்டை அடுத்த தலைமுறைக்குள்ள கொண்டு போகணும். இது காலத்தின் கட்டாயம். அதர்வைஸ் இந்த சமூகம், இந்த நாடு ரொம்ப கஷ்டப்படும். சுயநலமா நீங்க இருக்கலாம், ஒவ்வொருத்தரும் சுயநலமா வாழலாம். எனக்கு இந்த நாடு எக்கேடு கெட்டு போனா என்ன, ராமை ஆண்டா என்ன, ராவணை ஆண்டா என்ன, எனக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்னு நீங்க இருக்கலாம், தப்பு இல்லை. சரி, அப்படி நாடு எக்கேடு கெட்டு போனாலும் போட்டுன்னு நம்ம இருந்தோம்னு வைங்களேன், நாட்டையே வந்து நீ கவலைப்படலை, யாரோ ஆண்டுட்டு போறாங்க, எவன் ஆண்டா எனக்கு என்ன, நான் டாக்ஸ்லாம் ஒழுங்கா கட்ட மாட்டேன், ஆடிட்டர்கிட்ட சொல்லி தப்பு தப்பா இன்கம் டேக்ஸை கட்டுவேன், நான் ஜிஎஸ்டிலாம் நம்ம கொடுக்க மாட்டேன், திருட்டு வழியில தான் நான் பொருள்லாம் வாங்குவேன், நாட்டுக்கு நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க வந்து சம்பாதிக்கிறீங்கன்னு வைப்பேன். ஒரு நூறு கோடி ரூபா சம்பாதிச்சிட்டீங்க, உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லை ஒரு ஒரு பையன் இருக்கிறான், அந்த பையனுக்கோ இல்லை அந்த பொம்பளை பிள்ளைக்கோ நூறு கோடி ரூபா சம்பாதிச்சு வச்சாச்சு, பெரிய பங்களா, ஒரு நாலு காரு, பிஎம்டபிள்யூ, மெர்சிடிஸ், ஆடி எல்லாம் காரெல்லாம் வாங்கி வச்சாச்சு, பேங்க்ல எல்லாம் ஏகப்பட்ட டெபாசிட், தோப்பு, தோட்டம், துறவு எல்லாம் வாங்கி வச்சாச்சு. சரி வச்சாச்சு, நம்ம நாட்டை நிறைய ஏமாத்தியாச்சு, நாடு எக்கேடு கட்டு போட்டுன்னு விட்டாச்சு, நம்ம பிள்ளைங்க நிறைய சம்பாதிச்சு வச்சுட்டோம், நாடு சீரழிஞ்சு கிடக்கு, எல்லாரும் வெளியே போனா கஞ்சா அடிக்கிறான், தண்ணி அடிக்கிறான், இருபது ரூபாய்க்கு வேண்டி கழுத்தை அறுத்துறான், அப்படிப்பட்ட சூழல் நாடு இருக்கு. நம்ம பிள்ளைங்க நிறைய சம்பாதிச்சு சேஃபா பெரிய காம்பவுண்டு போட்டு எல்லாம் அதுக்கு மேல முள்வேலி, எலக்ட்ரிக் கம்பி எல்லாம் போட்டு வச்சாச்சு, உள்ள ஸ்விம்மிங் பூல்லாம் வச்சாச்சு. நம்ம நினைக்கிறோம், அப்பா நூறு கோடி சம்பாதிச்சாச்சு, அரசாங்கத்தை ஏமாத்தி நாடு எக்கேடு கட்டு போறான், எனக்கு என்ன, என் புள்ள சந்தோஷமா இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். நம்ம காலத்துக்கு பிறகோ இல்லை நம்ம வயசான பிறகோ அந்த புள்ள நம்ம வீட்டுக்குள்ளேவா இருக்க போகுது? அந்த புள்ள வீட்டுக்குள்ளேவா இருக்க போகுது? அந்த புள்ள சென்னைக்கு போகணும்ல, பெங்களூர் போகணும்ல, கல்கட்டா போகணும்ல, மும்பை போகணும்ல, டெல்லி போகணும்ல, எதுக்கோ காரணத்துக்காக போகணும்ல. அப்போ அப்பா பெரிய பணக்காரர், அங்க ஒரு ஒன்றரை லட்ச ரூபா போனை வச்சு சென்னை எக்மோர்ல இருந்து இப்படி பேசிக்கிட்டு நிற்கும், ஹாய் எங்கடா இருக்க, நான் இங்கே தாண்டா இருக்கேன், இந்த மால்ல மீட் பண்ணுவோமான்னு. அந்த செல்போனுக்காக ஒருத்தன் கழுத்தார்த்து போட்டு போயிடுவான். வாய்ப்பு இருக்கா? நடக்கக்குள்ள வாய்ப்பு இருக்கா? ரெண்டு லட்ச ரூபா செல்போனை வச்சு, ஆப்பிள் போனை வச்சு நம்ம புள்ள பேசிக்கிட்டு நிற்கிது ஒரு ரோட்டு சிக்னல்ல, ஏ இங்கே வந்துருமாக்கா, அங்கே வந்துரு, இங்கே வந்துரு, அங்கே மீட் பண்ணோன்னு. ஒரு குடிகார பையன் ஒரு கஞ்சா குடுக்கி டக்குன்னு ஒரு கத்தியை வச்சு டக்குன்னு கழுத்தை அறுத்து போட்டு செல்லை எடுத்துட்டு போயிடறான். நீங்க சம்பாதிச்சு வச்ச நூறு கோடி, நீங்க சம்பாதிச்சு வச்ச வீடு, பங்களா, காரு, தோட்டம், துறவு. அப்போ அதுக்காக தான் சொன்னாங்க, நாடு அதை நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நாடு, செகண்ட் தான் வீடு. அப்ப இந்த நாட்டுக்கு நம்ம ஒரு நல்ல தலைமுறையை கொடுக்கணும்னா, அது குழந்தை நல்ல வழியில வளர்ந்து வரணும்னா அதுக்கு ஆன்மீகம் மட்டும்தான் நல்வழிப்படுத்த முடியும். என்ன சொல்றீங்க? உங்க அனுபவத்தை நீங்க என்ன சொல்றீங்க? அது ஏதோ ஒரு மதம், ஏதோ ஒரு கடவுள், யாரோ ஒருத்தர். ஆன்மீகம், இறை பயம் இருக்கணும். கடவுள் பயம் இருந்தா பெற்றோர்களுக்கு பயப்படும். கடவுள் பயமே இல்லாத குழந்தைகள் தான் பெற்றோருக்கு பயப்பட மாட்டேங்குது.
அப்ப கடவுள் பயம் இருந்தா, சாஸ்திர சம்பிரதாயம் பாவ புண்ணியத்துல நம்பிக்கை இருந்தா பெற்றோர்களுக்கு பயப்படும், அடுத்தவன் காசு அபகரிக்கிறதுக்கு பயப்படும், அடுத்தவனை ஏமாத்துறதுக்கு பயப்படும், பெற்றோர்களை ஒரு சுடு சொல் ஒரு கடுத்த வார்த்தை பேசக்கூடாதுன்னு பயப்படும், பெற்றோர்களுக்கு பயந்து நடக்கும், பெரியவர்களை கண்டா வணங்கும். அந்த ஒரு அந்த ஒரு நல்ல கே குணம் வந்துரும்ல. அப்ப இந்த குணத்தை நம்ம குடும்பத்துல கொண்டு போனோம்னா, இப்ப நம்ம பிள்ளைகளை கோட்டை விட்டு விட்டுருவோம், நம்ம பிள்ளைகளை திருத்த முடியாதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீ பேர பிள்ளைகள் வரும்ல, அதுல நீங்க முயற்சி பண்ணலாம்ல. இறை வழிபாடு ரொம்ப முக்கியம், ஆன்மீக அறிவு ரொம்ப முக்கியம், சாஸ்திர சம்பிரதாயங்கள், புராணம், இதிகாசம் ரொம்ப முக்கியம். நான் கொஞ்சம் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கதைகளெல்லாம் ராமனுடைய கதைகளையும் சீதையோட கதைகளை நம்ம சொல்லிக் கொடுத்தா நம்ம குழந்தைகள் எவ்வளவு லட்சிய வீரர்களா வளர்ந்து வருவாங்க. இதே போல வேற ரிலீஜியஸ்ல இருந்தாலும் சொல்லிக் கொடுக்கலாம், தப்பு ஒண்ணும் இல்லை. அப்போ ஆன்மீகம் ரொம்ப முக்கியம். அதுல இனி உள்ள கலியுகத்துல மற்ற கடவுள்களை கொண்டு போய் நம்ம சாஸ்திரப்படியெல்லாம் சம்பிரதாயப்படி நம்ம குழந்தைகளை கொண்டு போறது ரொம்ப கஷ்டம், வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஆனா யோகிகள் வழிபாடு ரொம்ப எளிது. ஒரு படத்தை கொடுத்து இல்ல ஒரு சின்ன விக்கிரகத்தை கொடுத்து டெய்லி இதை வணங்குப்பா, ஒரு பூ போதும், ஒரு விளக்கு போதும்பா, இல்ல ஒரு பூ கூட வச்சுக்கோ, நீ கடவுளை வணங்கு, இவரை வணங்கு, பகவானை வணங்குன்னு சொல்றது ரொம்ப ஈஸி.